எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் தொடர்ச்சியாக இணைந்து வரும் நீங்கள் உங்கள் அன்பையும் அபிமானத்தையும் வெளிப்படுத்தி வருகின்றமைக்கு மிக்க நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நாடாளுமன்றத்தை கலைத்த பின்னர் முதல் தடவையாக செய்தியாளர் சந்திப்பை நடத்தியுள்ளார். ஜூன் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை குடியரசுத் தலைவரின் செய்தியாளர் சந்திப்பு Paris இல் நடைபெற்றுள்ளது. ஜூன் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை தேசிய சட்டமன்றம் கலைக்கப்பட்டதாக அறிவித்ததன் மூலம் எமனுவல் மேக்ரோ உடனடியாக சட்டமன்ற பிரச்சாரத்தை தொடங்கினார். ஜூன் முப்பதாம் தேதி முதல் சுற்றுக்கு இடையில் ஒரு குறுகிய ஆனால் தீவிரமான பிரச்சாரத்தின் போது குறைந்த சுய விபரத்தை வைத்திருக்க குடியரசுத் தலைவர் உண்மையில் முடிவு செய்யவில்லை. ஏற்கனவே ஐரோப்பிய பிரச்சாரத்தின் போது மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்த அவர் தனது அரசியல் தெளிவுகளை பாதுகாக்கவும் குடியரசுத் தலைவர் முகாமின் அணிகளில் வெற்றி பெறவும் தோல்வியின் உணர்வை தடுக்கவும் ஜூன் பன்னிரண்டு புதன்கிழமை அன்று Paris இல் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தார். முன்கூட்டியே சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தில் குடியரசுத் தலைவர் ஈடுபட முடியுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. குடியரசுத் தலைவர் அமைச்சர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை தேர்தல் சட்டம் தடை செய்யாது. அவர்களின் அரசியல் செயல்பாடு மற்றும் அவர்களின் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு இடையில் எந்த குழப்பமும் இல்லை என்று குரோனோபில் ஆல்ப்ஸ் பல்கலைக்கழகத்தின் சட்ட பேராசிரியரான ரொமா ரம்போ குறிப்பிட்டிருக்கிறார். மாநாடு மறுமலர்ச்சி கட்சியால் இந்த நிகழ்வுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த பவியோ கேம்போ கெபிஷின் என்ற இடத்தில் இது நடைபெற்றது. எலிசையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறவில்லை. எமனுவல் மெக்ரோனின் தலையீடுகளால் ஏற்படும் அனைத்து செலவுகளும் மறுமலர்ச்சி வேட்பாளர்களின் பிரச்சார கணக்குகளில் அறிவிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது பாதுகாப்பு தொடர்பான செலவுகளை தவிர அனைத்து செலவுகளையும் தாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்வதாக மறுமலர்ச்சி கட்சி தெரிவித்துள்ளது. எமனுவல் மேக்ரோன் பிரான்சில் உள்ள அஞ்சூற்று எழுபத்தேழு தொகுதிகளில் ஒரு வேட்பாளரை ஆதரிப்பதற்காக பயணம் செய்தால் C N C C F P சுட்டிக்காட்டியுள்ளபடி அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஏற்படும் செலவுகள் பிரச்சார கணக்குகளில் காட்டப்பட வேண்டியதில்லை. பல வேட்பாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போலல்லாமல் தங்கள் விளம்பர பதாகைகளில் குடியரசுத் தலைவரை முன்னிலைப்படுத்தாமல் பிரச்சாரம் செய்ய முடிவு செய்துள்ளனர். மறுமலர்ச்சி தலைமையகத்தில் வழக்கம் போல் இந்த பிரச்சாரத்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதமர் கேப்ரியல் அத்தால் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் அதிக ஈடுபாடு கொண்டவராக திகழவுள்ளார். உண்மையில் எமனுவல் மேக்ரோ பிரச்சாரத்தில் ஈடுபட மறுத்துவிட்டார். குடியரசுத் தலைவர் ஒரு போக்கை தொலைநோக்கு பார்வையை அமைக்க வேண்டும். ஆனால் அவர் சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்ய போவதில்லை.
தான் சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்ய போவதில்லை என்று அவர் அறிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழில் தான் அவ்வாறு செய்யவில்லை. அவர் தனது செய்தியாளர் சந்திப்பின் பொழுது இதனை கூறினார். சட்டசபை கலைப்பு குறித்த கருத்து வேறுபாடு இருந்த போதிலும் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் அவர் முன்வரிசையில் இருக்க விரும்புவதாக கப்ரியேல் அத்தால் அறிவித்தார். பெரும்பான்மை கொண்ட தலைவராகவும் பிரதமராகவும் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுப்பதாக கப்ரியேல் அத்தால் தெரிவித்துள்ளார். அதிகாரத்தின் சாவியை மரின் லுப்பென்னிடம் ஒப்படைக்க விரும்பவில்லை என்று எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். அவமானகரமான தோல்வியை அடுத்து ஓர் உடனடி தேர்தலுக்கு அழைப்பு விடுத்த பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தலை அவசரமாக நடத்துவதற்கான தனது சர்ச்சைக்குரிய முடிவு தீவிர வலதுசாரிகளை அதிகாரத்தில் இருந்து விலக்கி வைப்பதற்கான கடைசி முயற்சி என்று எமானுவேல் மேக்ரோ தற்பொழுது கூறியிருக்கின்றார். வலதுபுறத்தில் வெள்ளம் பெருகுவதை எல்லோரும் பார்க்கின்றார்கள். அதிகாரத்தின் திறவுகோள்களை மேக்ரோ அவர்களிடம் ஒப்படைப்பார் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அதிகாரத்திற்கான சாவியை அவர்களுக்கு வழங்க தான் விரும்பவில்லை என்றும் மேக்ரோ கூறியுள்ளார். மேக்ரோனுக்கு அவரது இரண்டாவது பதவிக்காலம் முடிய இன்னும் மூன்று ஆண்டுகள் உள்ளன. மேலும் பிரெஞ்சு சட்டத்தின்படி மீண்டும் தேர்தலில் மேக்ரோ நிற்க முடியாது. ஓர் அதிர்ச்சியூட்டும் நடவடிக்கையாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் ஞாயிற்றுக்கிழமை இரவு நாடாளுமன்றத்தை கலைத்து சட்டமன்ற தேர்தலுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். தீவிர வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி, தாராளவாத மறுமலர்ச்சி கட்சி இவற்றுக்கிடையே ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலில் முப்பத்தொன்று புள்ளி நான்கு சதவீத வாக்குகளும் பதினான்கு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளும் கிடைத்திருக்கின்றன. ஜூன் முப்பது, ஜூலை ஏழு ஆகிய தேதிகளில் இரண்டு சுற்றுக்களாக தேர்தல் நடத்தப்படும். பிரெஞ்சு நாடாளுமன்ற தேர்தல் மெக்ரோனின் சிறுபான்மை அரசாங்கம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அதன் நிகழ்ச்சி நிரலை சட்டமாக்க போராடியதை அடுத்து வருகின்றது. பிரெஞ்சு மக்களில் மூன்றில் இரண்டு பங்கினர் தேசிய சட்டமன்றம் கலைக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். ஐம்பது சதவீத மக்கள் உச்சக்கட்டத்திற்கு வாக்களித்ததால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று புதன்கிழமை அன்று செய்தியாளர் சந்திப்பின் பொழுது மேக்ரோ தனது கட்சியின் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கிய வேளையில் கூறியிருக்கிறார். மேக்ரோ மத்தியவாதிகள், ஜனநாயகவாதிகள், ஐரோப்பிய சார்புவாதிகள் இறுதியில் நடக்கும் வாக்கெடுப்பில் தீவிர வலதுசாரிகளை தோற்கடிக்க ஒன்றுபட வேண்டும் என்று உணர்ச்சி வசப்பட்ட முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக பிரான்ஸ் வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சின் பழமைவாத கட்சி லே ரிப்பப்ளிக்கனின் தலைவர் அலுவலகத்துக்குள் முடங்கியிருந்தார். தீவிர வலதுசாரிகளுடன் கூட்டணி ஒப்பந்தத்தை முன்னெடுக்கும் பிரெஞ்சு வலதுசாரி தலைவர் எரிக் சியோட்டி ஜூன் பதினோராம் தேதி கூட்டணி பற்றி அறிவித்திருந்தார். பிரெஞ்சு பழமைவாத கட்சியின் லே ரிப்பப்ளிக்கனின் தலைவரை நாடி ஏனைய உறுப்பினர்கள் பரிசில் உள்ள கட்சி தலைமையகத்தை ஜூன் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று முற்றுகையிட்டனர். எரிக் சியோட்டி அறையை பூட்டிக் கொண்டு இருந்துவிட்டார். எரிக் சியோட்டி தனது கட்சி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியுடன் கூட்டணியை வைத்திருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் இந்த விடயத்தில் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுக்கு விருப்பம் இருக்கவில்லை. லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் உறுப்பினர்கள் கட்சி அலுவலகத்திற்கு படையெடுத்தனர். உறுப்பினர்களை சந்திக்காது எரிக் சியோட்டி அறையை பூட்டி உள்ளே இருந்தார். முன்னாள் குடியரசுத் தலைவர்களான Charles de Gaulle, Jacques Chirac, Nicolas Sarkozy ஆகியோருக்கு கடன்பட்டிருந்த ஒரு கட்சிக்கு சியோட்டி முதுகு காட்டிவிட்டதாக மேக்ரோன் குற்றம் சாட்டியுள்ளார். குடியரசுக் கட்சியினர் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஐரோப்பிய தேர்தலில் ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார்கள். கூட்டணியை ஆதரித்தாலும் பெரும்பான்மையான கட்சித் தலைவர்கள் அதை நிராகரித்துள்ளனர். புதன்கிழமை அன்று நடந்த கட்சித் தலைவர்களின் அவசர கூட்டத்தில் சியோட்டியை கட்சியில் இருந்து தூக்கி வீசியுள்ளனர். அவர் நீக்கப்பட்டதை தடுக்கும் முயற்சியில் பாதுகாப்பு அபாயத்தை காரணம் காட்டி பரிசில் உள்ள கட்சி தலைமையகத்தின் கதவுகளை பூட்டுமாறு சியோட்டி உத்தரவிட்டார். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எதுவும் சட்ட ரீதியான விளைவுகளை ஏற்படுத்தாது, அவை குற்றவியல் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் பின்னர் வலியுறுத்தினார். சுமார் எண்பது வேட்பாளர்கள் குடியரசுக் கட்சிக்காக தேசிய பேரணி ஆதரவுடன் போராடுவார்கள் என்று அவர் கூறினார். குடியரசுக் கட்சியினர் இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை வாக்கெடுப்பில் தங்கள் முன்னணி வேட்பாளரான பிரான்சுவா சேவியர் பெலாமியை இடைக்கால தலைவராக நியமித்துள்ளனர்.
பிரான்ஸ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து பிரான்சின் அரசியல் தலைவர்கள் உடனடி தேர்தலுக்கு தயாராகி வருகின்றனர். ஜூன் முப்பதாம் தேதி தொடங்கும் இரண்டு சுற்று வாக்கெடுப்பு நவீன பிரெஞ்சு வரலாற்றில் மிகவும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று நிதியமைச்சர் புரூனோ லு மேர் தெரிவித்திருக்கின்றார். Germany சான்சலர் ஒலாப் சோல்ஸின் சமூக ஜனநாயகவாதிகளும் ஞாயிற்றுக்கிழமை ஐரோப்பிய தேர்தல்களில் பழமைவாத எதிர்க்கட்சியால் கடுமையாக தோற்கடிக்கப்பட்டார்கள். ஆனால் அவர் முன்கூட்டியே தேர்தல்களை நடத்துவதை நிராகரித்தார். பவேரியாவின் பழமைவாத சிஎஸ்யூ பிரீமியர் மார்க்யூஸ் சோடர் ஸ்கோல்ஸின் அரசாங்கம் அடிப்படையில் முடக்கப்பட்டு பிரெஞ்சு முன்மாதிரியை பின்பற்ற வேண்டும் என்றார். Germany இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை புதிய தேர்தல்களை நடத்த திட்டமிட இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது பிரான்ஸ் நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, பிரான்ஸ்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பதவியை ராஜினாமா செய்வாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மேக்ரோனின் மையவாத மறுமலர்ச்சி கட்சி தோல்வியை தழுவியதை அடுத்து நாடாளுமன்றத்தை கலைத்தவர் ஜூன் முப்பது ஜூலை ஏழு திகதிகளில் நடைபெறுகின்ற தேர்தலில் மறுமலர்ச்சி கட்சி தோல்வியை சந்தித்தால் மேக்ரோன் தனது பதவியை ராஜினாமா செய்வாரா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஜூன் முப்பது ஜூலை ஏழாம் திகதி பிரான்சில் பொது தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலில் மேக்ரோனின் அரசாங்கம் பெரும்பான்மை இடங்களை பெறாவிட்டால் அவர் பதவி விலகுவாரா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்து நிற்கின்றது. பிரான்ஸ் நாட்டில் இம்மாத இறுதியில் அடுத்த மாத ஆரம்பத்தில் நடைபெறவுள்ள தேர்தலில் மேக்ரோனின் மையவாத மறுமலர்ச்சி கட்சி மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாக முதல் கட்ட கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் இருநூற்று இருபது முதல் இருநூற்று எழுபது இடங்களை பெறும் என்றும், இடதுசாரி கூட்டணி நூற்று ஐம்பது முதல் நூற்று தொண்ணூறு இடங்களை பெறும் என்றும், மையவாத மறுமலர்ச்சி கட்சி தொண்ணூறு முதல் நூற்று முப்பது இடங்களை பெறும் என்றும், எல்ஆர் முப்பது முதல் நாற்பது வரையான இடங்களையும் ஏனையவை பத்து முதல் இருபது இடங்களையும் பெறும் என லா ட்ரிபியூன் ஞாயிற்றுக்கிழமை மேற்கொண்ட கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கிறது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.